வாழ்க வளத்துடன். கலர்ஸ்க்கும் நம்ம மைண்டுக்கும் பாடிக்கும் தொடர்பு இருக்கு. உங்களுக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை வளர்த்துக்கணும்னா டார்க் ப்ளூ லைட் இது வழியா வரா மாதிரி நினைச்சு ப்ரே பண்ணுங்க. உங்களுக்கு நெகட்டிவ் தாட் நிறையா வருது, அதுலேருந்து விடுபடணும் அப்படின்னு சொன்னால் வயலட் லைட் க்ரௌன் வழியாக இறங்குற மாதிரி நினைக்கணும். உங்களுக்கு வந்து மைண்டை காம் பண்ணுறதுக்கு ஒயிட் லைட் நினச்சி ப்ரே பண்ணணும். நீங்கள் வந்துட்டு மற்றவர்களோட பழகும்போது அவங்க உங்கள் மீது எனிமிக்கல் ஃபீலிங், உங்கள் மீது அவங்க அவதூறாக பேசுகிறாங்க அப்படின்னு சொன்னால், உங்கள் மேலே கோபமாக இருக்காங்கன்னா பிங்க் லைட்டு பாஸ் பண்ணணும். பிங்க் கலர், ரோஜா பூ கலரை அப்படியே அவங்க ஹார்ட்டுக்கு போகிற மாதிரி நினச்சி ப்ளஸ் பண்ணணும். அந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கும் அவங்களுக்கும் இடையில நல்ல இணக்கம் ஏற்படும். நீங்கள் உடல் ஆரோக்கியத்துக்கு நீலம், மனதை வந்துட்டு நெகட்டிவ்ல இருந்து கொண்டு விடுபடுத்துறதுக்கு வயலட்டு, அமைதிப்படுத்துறதுக்கு ஒயிட்டு, மற்றவங்களோட நல்ல ரிலேஷன்ஷிப் ஏற்படுத்துறதுக்கு பிங்க் கலர். வாழ்க வளத்துடன்.